முதல்ல அவங்க ஆதரவு கொடுக்குறாங்களான்னு பாருங்க பார்த்துட்டு சொல்லுங்க சார் முதலமைச்சர் சார் முதலமைச்சர் வந்து உங்களை தயாரிப்பு சாதம் சாட்டை சொல்லிட்டு சொன்னார் சார் விமர்சனம் பண்ணி தரார் எப்படி திறமா இருக்கிறீங்க வந்து பிரச்சார மட்டும்தான் உங்களை கடுமையாக விமர்சனை பண்ணார் ஏற்கனவே கடந்த பருவமன்ற தேர்தல் வெற்றி பெற்று தயிர் சாதம் சாட்டிங்க போய் தூங்கிட்டு ஓரமாக வந்தீங்கன்னு சொல்லிட்டு அதே போல வந்து பாஜக வேட்பாளர் நீங்கள் டெப்பாசிட் இருப்பீங்க அப்படின்ற ஒரு கருத்து சொல்றாரு இவங்க ரெண்டு பேருக்கும் உங்களுடைய ஒரு பதில் அதாவது நீங்க நல்லா யோசனை பண்ணி பாருங்க இவருக்கு வந்து ஒரு முதலமைச்சர் ஒரு அதிகாரத்தோடு இருக்கக்கூடியவர் இதுவரையும் மத்திய அரசாங்கத்தை போதை போய் பார்க்காத ஒரு முதலமைச்சர் இப்போ பாண்டிச்சேரி கண்டு தனக்கென்று எதுவும் கேட்காத ஒரு முதலமைச்சர் அதாவது இந்த பாராளுமன்ற தேர்தலை சந்திக்க தயங்குகின்ற ஒரு முதலமைச்சர் இவருக்கு நான் பதில் சொல்லுமா கண்டிப்பாக இருக்கு எங்கள் ஆட்சி தான் வரப்போகுது அடுத்தது நீ வேணா பாரு என்ன நடக்குதுன்னு பாருங்க அதாவது நீ நல்லா பாருங்க அவங்க சொன்னது தனியாக நானூறுன்னு சொன்னார் முந்நூற்றி எழுபதுன்னாரு இன்றைக்கி எல்லாத்தையும் கூட்டி என்டிஏ ப்ளஸ்லேயே இரநூத்தி தொண்ணூறு தான் இரநூத்தி இரநூத்தி தொண்ணூற்றி நாலுன்னு வச்சுக்கிறேன் இரநூத்தி தொண்ணூற்றி நாலில் என்டி அதாவது பிஜேபி மட்டும் எவ்வளோ பேர் இரநூத்தி நாற்பது தான் முப்பத்தெட்டு தான் இரநூத்தி முப்பத்தெட்டு தான் எப்படி அவங்க ஆட்சி அமைக்க முடியும் அப்போ அங்கே இருக்கவங்களை வந்து காங்கிரஸ்